Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 5 தான். கிளாஸ் 5ல் சில்க் த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் போன வீடியோலாம் ஸ்வீயிங் த்ரெட்டு சரி த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து சில்க் த்ரெட்டில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சில்க் த்ரெட்டில் எதுக்காக நம்ம சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்க்காக. ஸோ லீஃப் ஃபில்லிங் அந்த மாதிரி லீஃப் ஃபில்லிங்க்கெலாம் கொடுக்கறதுக்காக நம்ம சில்க் த்ரெட் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ சில்க் த்ரெட்டை வந்து எப்பயுமே நம்ம டபுள் ஸ்டாண்ட்ஸாக தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம மெட்டீரியல்ஸ் சொல்லும் போது சொல்லியிருப்பேன் இல்லையா, ஸோ ஒரே இதுவில் ரெண்டு கலர் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான். ஸோ நம்ம டபுள் ஸ்டாண்ட்ஸாக தான் வந்து யூஸ் பண்ணுவோம். சில்க் த்ரெட் பொறுத்த வரையும் ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்றதுக்காக சில்க் த்ரெட்டு நம்ம டபுள் ஸ்டாண்ட்ஸாக யூஸ் பண்ணுறதுனால அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சால் சிக்காகி மொத்தமுமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஸோ பிளேட்டில் வச்சுட்டு நம்ம நார்மலாக நாட் போடுவோம் இல்லையா, ஸோ not போட்டு எடுத்துருக்கேன். ஸோ not போட்டு எடுத்துட்டு நான் வந்து கீழே கொண்டு போயிடுறேன். ஸோ சேம் செயின் ஸ்டிச் தான், எந்த இதுவும் கிடையாது. ஆனால் டபுள் லேயராக வந்து எடுத்து போட போகிறீங்க. ஸோ நீங்கள் டபுள் லேயராக போடுறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாகவே வந்து வராது தான் யாருக்காக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் கீழேருந்து மேலே நூல் எடுத்துட்டேன். ஸோ டபுளாக வந்துருக்கு, டபுள் ஸ்டான்ஸாக வந்து வந்திருக்கு. ஸோ தெரியுதா? ஸோ அதே மாதிரி தான் கீழே குத்தி ஒரு சுற்று சுற்றி மேலே எடுக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ அதே மாதிரி கீழே குத்தி மேலே எடுக்கிறேன். சில்க் த்ரெட் பொறுத்தவரையும் இந்த மாதிரி லூஸாக வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ டைட்டாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் இப்போ கீழே குத்திட்டு கீழே ஒரு சுற்று சுற்றி மேலே எடுக்கிறீங்க அப்படின்றப்ப எடுக்கிறப்ப மட்டும்தான் இந்த கொக்கி மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து சில்க் த்ரெட் இருக்கணும். நீங்கள் எடுத்துட்டோன்னே இந்த மாதிரி நடுவில் தான் நீங்கள் சில்க் த்ரெட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு சில்க் த்ரெட் வந்து அறுந்து போகாமல் இருக்கும். ஸோ நார்மல் செயின் ஸ்டிச் தான். ஸோ டபுள் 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 டபுளாக எடுத்து யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்கன்றப்ப கண்டிப்பாக வராது தான். ஸோ ஒரு 1 வீக் 2 வீக் அந்த மாதிரி நல்லா வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ என்னடா நம்மளுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு பழகுங்க. நீங்கள் எவ்வளோ போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்கள் ப்ராக்டிஸில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியுதா பாருங்கள். நான் கீழே குத்தி கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே எடுக்கிறேன். ஸோ கீழே குத்தி சுற்று சுற்றிட்டு மேலே எடுக்கிறேன். ஸோ நான் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு டபுள் ஸ்டான்ஸாக தான் வரும். ஸோ நான் கீழே குத்திட்டு அடியில் ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே லெஃப்ட்டு ரைட்டு எடுக்கிறேன். திருப்பியும் கீழே குத்திட்டு திருப்பியும் கீழே குத்தி அடியில் சுற்றிட்டு மேலே எடுக்கிறேன். ஸோ எனக்கு டபுள் ஸ்டான்ஸாக தான் வருது. ஸோ நான் லூஸாக வந்து ஹேண்டில் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்றப்ப நல்லா சொல்லி கொடுக்குறீங்க, புரிஞ்சுது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதனா டவுட் இருந்தாலுமே அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் கிளாஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.